ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா, கந்த சஷ்டியோட ஆறாவது நாள் தான். விரத நாள் வந்து காலைல வந்து நான் எதுவுமே சாப்பிடல, பால் மட்டும் தான் குடித்தேன். காலைல தண்ணி கூட குடிக்கல. காலைல வந்து பூஜை முடிஞ்சிச்சு. நான் வந்து விளக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக கழுவிட்டேன். அடுப்புலேருந்து எல்லா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு 5:30க்கு மேலே, 5:30க்கு சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தலையோட தண்ணி ஊற்றிட்டு வந்து எல்லாத்தையும் பொட்டு வச்சாச்சு. எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. தயிர் சாதமும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பாடு வெந்துக்கிட்டே இருக்கும்போது சைடில் வந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்டு இருந்தேன். வந்து சாப்பாடு வேகிறதுல வந்து அப்போ இவ கிண்டி விட்டுட்டு சாமி ஃபோட்டோலாம் பூ வச்சுட்டு விளக்குக்கெலாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த வேலையும் பார்க்கணும், இன்னொரு வேலையும் பார்க்கணும். நம்ம ஒரு ஆள் தான் இருக்கணும், எல்லா வேலையும் நம்மளே செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒவ்வொரு வேலையாக முடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இன்றைக்கி தயிர் சாதம் தான் நெய்வேத்தியமாக வைக்கிறோம் நம்ம. தயிர் சாதம் வந்து கொஞ்சமாக அரை டம்ளர் வந்து அரிசி போட்டு அது வந்து தயிர் சாதம் நிறைய தயிர் ஊற்றி நல்லா வந்து கொல கொலன்னு நம்ம வந்து செய்ய போகிறோம். நல்லா வந்து மசிச்சுக்கணும் சாப்பாடு. நல்லா குழைவா வந்தால் தான் தயிர் சாதம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி விரதத்தை முடிக்கல, நான் நாளைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு 6 மணிக்கு மேலே தான் விரதத்தை முடிக்கிறேன். 6:30க்கு தான் வந்து 6 மணிக்கு தான் வந்து திருச்செந்தூரில் வந்து திருக்கல்யாணம். இங்கே வந்து 4 மணிக்கோ 5 மணிக்கோ சொன்னாங்க. நம்ம வந்து எந்த கோயிலில் திருக்கல்யாணம் நடக்குதோ முருகன் கோயிலில் போய் பார்த்துட்டு வந்து விரதத்தை முடிக்கலாம். வழக்கம் போல் முருகன் கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து திருக்கல்யாணம் இல்லை, பூஜை மட்டும் தான் நடக்கும். ஆனால் கல்யாணம் நடக்கும், பூஜை மட்டும் தான் நடக்கும். ஒரு சின்ன கோயில்னால திருக்கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, அங்கே வழக்கம் போல் போகிற கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு வேறு எந்தாச்சும் ஒரு கோயிலுக்கு போய் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வரலாம். தயிர் ஊற்றி நல்லா இது பண்ணி தாளிப்பு தான் நான் போடணும். தாளிக்கணும் அதுக்கு நல்லா கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது மட்டும் தான் தாளிப்பேன் எப்போதும் தயிர் சாதத்துக்கு. வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் போட மாட்டேன். இப்போ வந்து நல்லா மசிச்சுட்டு நம்ம வந்து தாளிப்பு இது பண்ணோம். பக்கத்துலேயே பால் வந்து நெய்வேத்திய பாலும் வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து பால் மட்டும் தான் குடிக்கிறேன்னா பாலும் தயிர் சாதம் தான் இன்றைக்கி நெய்வேத்தியம். நாளைக்கு வந்து 3 வகை பொரியல் இதெல்லாம் செய்யலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு எப்படி சூழ்நிலை இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிரசாதம் வைக்க சாமிக்கு படைக்க வேண்டியதுதான். நாளைக்கு சாம்பார் இது மட்டும் வைக்கலான்ட்டு இருக்கேன். தலையெல்லாம் தண்ணி ஒழுகிட்டே இருக்குது. நம்ம வந்து சாமி கும்பிடணும். மணி 6:30 ஆயிட்டு, 6:45. நான் சாமி கும்பிட கரெக்டாக 7 மணி. விறு விறுவிறுன்னு நல்லா கிடுகிடுன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஒரு பக்கத்து பால் காஞ்சிட்டு, ஒரு பக்கத்து வந்து தயிர் சாதத்துக்கு தாளிப்பு வந்து ஒரு பக்கத்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கத்து சாமிக்கு வந்து எல்லாமே பூவெல்லாம் வச்சுட்டேன். ஒவ்வொரு வேலையும் இங்கேயும் இங்கேயும் பார்த்து பார்த்துட்டு வருவேன் நான். இங்கே ஒரு வேலை வைப்பேன், அங்கே ஒரு வேலை வைப்பேன், அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக வந்து விரதத்தை முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, கண்டிப்பாக அதையும் முடிச்சிருவேன். இருந்தாலும் அந்த 6 நாள் நிறைவேறினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என்னன்னு தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 6 நாள் விரதம் இருந்தது எனக்கு வந்து அந்த சாப்பிடாம இருந்தது எப்படா நம்ம இருந்தோம் அப்படிலாம் எனக்கு தோணுது. நம்ம இப்படிலாம் இருந்ததே கிடையாது. ஒரு நாள் 2 நாள் நான் சாப்பிடாம இருந்திருக்கேன். இப்போ அந்த 6 நாள்லாம் சாப்பிடாம இருந்ததில்ல. ஃபஸ்ட் டைம் அந்த விரதத்தை நான் கடைபிடிக்கிறேன். இனிமேல் வருஷம் வருஷம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. ஐடியாவில் கண்டிப்பாக இருப்பேன், முருகனுக்காண்டி நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த டைமில் நான் சொல்கிறேன். இனிமேல் வருஷம் வருஷம் நான் வந்து கந்த சஷ்டி வரைக்கும் இருக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
இனிமேல் வந்து ஒரு வேளை, அடுத்த வருஷம்லாம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஒரு வருஷம் வந்து இதுக்கெல்லாம் நம்மளோட இஷ்டம்தான், நம்மளோட மனசு தான் காரணம். ஒரு வேளை கூட சாப்பிட்லாம், இல்லை ரெண்டு வேளை கூட சாப்பிட்லாம். நம்ம மனசு தான் காரணம். நம்ம வந்து எப்படி வேணாலும் முருகன் தராத இல்லை இருக்க போகிறது கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் மனசு உண்மையாக அப்படி நம்ம வேணா கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் வந்து உண்மையாக நம்மளுக்கு சாமிக்கு உண்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்மளுக்கு தருவார்னு நான் நம்புகிறேன். எனக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு, அதை வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு நிறைய விஷயத்தில் இந்த விஷயம்னு கிடையாது, இப்போ நிறைய விஷயம் எனக்கு நிறைய பாசிட்டிவ் நிறைய வந்து நடந்திருக்கு, அதை வச்சு சொல்கிறேன். இப்போ தயிர் சாதம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம சாப்பிட முடியாது, ஆனால் தயிர் சாதம் செம்மையாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் பால் தயிர் சாதம் தான். சிறப்பாக பூஜை பண்ணியாச்சு. தயிர் சாதம் எடுத்துகிட்டு போய் இலை இங்கே இல்லை, பிளேட்லாம் வச்சுருந்தேன் நான். இது நான்வெஜ் நான் கோயில் சாமிக்குன்னு தனியாக வச்சுருக்கேன், பொருள்லாம் சாமிக்குன்னு தனியாக வச்சுருக்கேன். அதில் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பாலும் காய்ச்சி, பாலும் நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி. நீ விளக்கெல்லாம் ஏற்றி சாமி சிறப்பாக வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லி நீங்களாம் யாரெல்லாம் கந்த சஷ்டி இருக்கீங்க, இன்னையோட முடிச்சிட்டிங்களா, நாளைக்கு விரதம் தொடங்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நாளைக்கு தான் விரதத்தை முடிப்பேன். இந்த 6 நாளும் எனக்கு சிறப்பாக போணுச்சு. உங்களுக்குலாம் எப்படி போணுச்சு, நீங்களாம் கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோ மனசு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாதும் நல்லதே நடக்கும், நினச்ச காரியம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நான் உங்களுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன், எனக்காண்டி நீங்களும் வேண்டிக்கிங்க, நான் உங்களுக்காண்டி கண்டிப்பாக வேண்டிக்குவேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.